வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் சமூக சிந்தனை சார்ந்த ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். ஆதியில் ஏது சாதி? ஆண்டைகளின் சதியில் முளைத்ததுதானே சாதி. ஆரிய கூட்டத்தை அண்டவிடாமல் இருந்திருந்தால் உண்டாயிருக்குமா சாதி? பாதியிலே போயிருக்குமா பல உயிர்களின் ஆவி? சதியில் முளைத்த சாதி சாதித்ததுதான் என்ன? ஒன்றுபட்டு வாழ்ந்த மக்களை துண்டுபட வைத்ததும் பெற்ற பிள்ளைகளை வெட்டி வீச கற்றுக் கொடுத்ததும் தானே. சாதி சாதித்தது பாசத்துக்கு பால் ஊற்றியது, நேசத்திற்கு நெருப்பு வைத்தது. சாதி சாதித்ததுதான் என்ன என்ன? உழைத்து உண்ணுபவன் தாழ்ந்தவன், சுரண்டி தின்னு கொழுத்தவன் உயர்ந்தவன். இதை கண்டு களிப்பவன் தலைவன். குலமும் கோத்திரமும் பார்த்தா குணம் வரும், குலமும் கோத்திரமும் பார்த்தா குணம் வரும். வளர்ப்பில் தானே குணத்தின் மனம் மலரும். பிறப்பு எல்லோருக்கும் அம்மணம் தானே, பிறப்பு எல்லோருக்கும் அம்மணம் தானே. வளர்ப்பில் தானே வந்தது இந்த சாதி ஆடை என்னும் அலங்கோலம், இந்த சாதி ஆடை என்னும் அலங்கோலம். சாதியை தான் படித்தேன் பிடித்தேன், ஆதலால் தான் சாதித்தேன் என்று சாதித்தவர்கள் எவரேனும் சொன்னதுண்டா? சகுனமும் சாதியும் பார்த்தவன் சாதித்ததுண்டா? காலத்தை வென்று நின்றவர்களும் ஒரே குலம் என்ற கோட்பாட்டில்தானே வென்று நின்றார்கள். காலத்தை வென்று நின்றவர்களும் ஒரே குலம் என்ற கோட்பாட்டில்தானே வென்று நின்றார்கள். தீட்டுக்கும் தீண்டாமைக்கும் கை கொடுத்திருந்தால் அவர்களும் காணாமல் தானே போயிருப்பார்கள். சாதி பேய்க்கு சாட்டையடி கொடுத்ததால் தானே பாரதி பாட்டு தலைவன் ஆனான். சாதி பேய்க்கு சாட்டையடி கொடுத்ததால் தானே பாரதி பாட்டு தலைவன் ஆனான். தீட்டுக்கு வேட்டு வைத்ததால் தானே பாரதியின் பாட்டு பாரெங்கும் ஒலித்து கொண்டிருக்கிறது. சாதி சாதித்ததுதான் என்ன என்ன? அன்றே கேட்டானே ஈவேரா சாமி. சாதி சாதித்ததுதான் என்ன என்ன? அன்றே கேட்டானே ஈவேரா சாமி. சாதி விளைந்ததில் மனிதம் வளர்ந்ததா காட்டு நீ? சாதி விளைந்ததில் மனிதம் வளர்ந்ததா காட்டு நீ? ஆதிக்க வர்க்கம் அடக்கியால மூட்டிய தீ சாதி. அனல் பறக்க பலாயிரம் கூட்டங்கள் போட்டானே, போகும் வரை போராடி பார்த்தானே. சாதி சாதித்ததுதான் என்ன? சாதி சாதித்ததுதான் என்ன?
சாதிக்கு ஒரு சங்கம், நாளுக்கு ஒரு கலவரம், வீதியெங்கும் இரத்த வெள்ளம். அறிவை பெருக்கினோம், அறிவியலை வகுத்தோம். அறிவை பெருக்கினோம், அறிவியலை வகுத்தோம். பகுத்தறிவை கூட்டினோமா, சாதியை தான் கழித்தோமா? பகுத்தறிவை கூட்டினோமா, சாதியை தான் கழித்தோமா? ஆதியில் ஏது சாதி? ஆராய்ந்து பாருங்கள், அப்போது பிறக்கும் சமூக நீதி. ஆதியில் ஏது சாதி? ஆராய்ந்து பாருங்கள், அப்போது பிறக்கும் சமூக நீதி. நன்றி. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.